Hi, hello, welcome to Pebbles Channels viewers. ஆலயங்கள் அறிந்து கொள்வோம் என்ற பகுதியில் இப்போ நாம் பார்க்க இருக்கின்ற திருக்கோவில் tirunelveli மாவட்டம் நாங்குநேரியில் அமைந்துள்ள வானமாமலை திருக்கோவிலை பற்றி தான். இக்கோவிலினுடைய தல வரலாறு என்ன, சிறப்புகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானமாமலை பெருமாள் திருக்கோவில் இது தமிழகத்தில் எங்கே அமைந்திருக்கு அப்படின்னாக்கா tirunelveli மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது தான் இந்த வானமாமலை பெருமாள் திருக்கோவில். சரி, நம்ம இந்த கோவிலுக்கு எப்படி செல்லலாம் அப்படின்னாக்கா நம்ம tirunelveli மாவட்டத்திலிருந்து நாகர்கோவில் செல்லக்கூடிய அந்த நெடுஞ்சாலையில் 25 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்தது தான் இந்த வானமாமலை திருக்கோவில். இதற்கு நாம் tirunelveli யில் பழைய பஸ் ஸ்டாண்டில் டவுன் பஸ் ஏறி நம்ம இந்த கோவிலுக்கு நேரடியாக வந்து இறங்க முடியும். அப்படி இல்லைனாக்கா புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாம் tirunelveli யிலேருந்து நாகர்கோவில் செல்லக்கூடிய பேருந்தில் ஏறி நாங்குநேரி அப்படின்ற அந்த ஊரில் இறங்கணுன்னாக்கா இந்த வானமாமலை பெருமாளை தரிசிக்க முடியும். இல்லைன்னா உங்களுடைய ப்ரைவேட் வெஹிக்கிள், அதாவது டாக்ஸி, ஆட்டோ இந்த மாதிரினாக்கா நீங்கள் அந்த tirunelveli யிலேருந்து நீங்கள் கிளம்பி இந்த நாங்குநேரிக்கு வந்து இந்த வானமாமலையை தரிசித்து திரும்ப நீங்கள் tirunelveli க்கு போகிறதுக்கு இப்போது அவங்க எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா இந்த வெயிட்டிங் சார்ஜ் எல்லாம் சேர்த்து நார்மலாக கால் டாக்ஸி அப்படின்னாக்கா 500லேருந்து 600 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஆட்டோ அப்படின்னா அது வந்து 700 அவங்க வந்து இப்போ ஒரு ஃபிக்ஸடாக வந்து tirunelveli யில் அதை வச்சுருக்கிறாங்க. ஸோ நீங்கள் அப்படியும் வரலாம். அல்லது நீங்கள் உங்களுடைய ஓன் வெஹிக்கிளில் நீங்கள் வரணும் அப்படின்னாக்கா tirunelveli யிலேருந்து நீங்கள் கிளம்பி சுமார் 25 கிலோமீட்டர் தூரம் வந்தீங்கன்னாக்கா அந்த ஹைவேஸில் நாங்குநேரி அப்படின்ற ஒரு சப்வே வரும். அந்த சப்வேல நீங்கள் வந்தீங்கன்னாக்கா நேரடியாக அந்த கோவிலுக்கு நீங்கள் வர முடியும். ஸோ இங்கே வந்து பார்க்கிங் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இந்த கோவிலுக்கு வந்து பார்க்கிங்கில் வந்து அவங்க வந்து டிக்கெட் சார்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து 10 ரூபாய் அப்படின்னு அவங்க கட்டணம் வசூலிக்கிறாங்க. இங்கே பார்க் பண்ணுறதுக்கு கோவிலுக்கு பக்கத்துலேயே நிறைய பார்க்கிங் ஏரியாஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் உங்களுடைய வெஹிக்கிளை வந்து பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் கோவிலுக்குள்ளே சென்று இறைவனை தரிசிக்க முடியும். இத்தலத்தினுடைய தல வரலாறு மற்றும் அதன் சிறப்புகளை நாம் இப்பொழுது பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் காட்டிற்கு வேட்டைக்கு சென்ற சிந்து தேசத்து மன்னன் வழிதவறி தனது நண்பர்களையும் பணியாளர்களையும் விட்டு நெடுதூரம் சென்று விட்டான். காட்டிற்குள் ஒரு சிறு குடிசையை கண்ட சிந்து தேசத்து மன்னன் அந்த குடிசைக்குள் சென்றான். அப்போது அந்த குடிசைக்குள் கொஞ்சம் உணவு இருப்பதை பார்த்த மன்னன் அந்த உணவை உண்டு பசியாறி கொண்டான். அந்த நேரத்தில் வெளியில் சென்றுவிட்டு திரும்பிய குஷானனா என்ற முனிவர் தனது குடிசைக்குள் வேறு ஒருவர் இருப்பதையும் vishnu விற்கு தான் படைத்து வைத்து இருந்த உணவை அவர் தின்று விட்டதையும் கண்டு கடும் சினம் கொண்டார். ஆத்திரத்தில் முனிவர் மன்னனை நாயாக மாறுவாய் என்று சபித்து விட்டார். சாபம் பெற்ற மன்னனோ எப்போது நான் சாபத்தில் இருந்து விடுதலை ஆவேன் என்று முனிவரை கேட்டான். அதற்கு குஷானனா முனிவர், உலகின் மிகச் சிறந்த தீர்த்தத்தில் நீராடும் போது உன் சாபம் நீங்க பெறுவாய் என்று விமோசனம் கூறினார்.
நாயாக மாறிய மன்னனோ காட்டில் அலைந்து திரிகையில் வேடர்களால் பிடிபட்டு இத்திருத்தலம் வந்தான். பின்னர் இத்தலத்தில் உள்ள சேற்று தாமரை என்ற இத்தலத்தினுடைய தீர்த்தத்தில் வேடுவர்களுடன் நீராடிய போது தனது சாபம் நீங்க பெற்றான். பிறகு ஆலயத்தில் இறைவனை வழிபட்டு நாடு திரும்பியதாக தல வரலாறு. இத்தலத்தினை சுற்றி 4 புறங்களிலும் 4 ஏரிகள் அமைந்திருப்பதால் நாங்குநேரி என்றும் திருச்சீரவரமங்கை, திருவரமங்கை, திருச்சீரவரமங்கல நகர், தோத்தாத்திரி சேத்திரம், vanamamalai என பல பெயர்கள் உள்ளன. 108 திவ்ய தேசங்களில் 8 ஆலயங்கள் சுயம்பு தலமாகும். அந்த 8 தலங்களில் இந்த ஆலயமும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. இத்திருத்தலத்தை பற்றிய செய்திகளை நாம் பிரம்மாண்ட புராணம், கந்த புராணம் மற்றும் நாரத புராணங்களில் இருந்து நாம் அறிய முடிகிறது. லக்ஷ்மி தாயார் இத்திருத்தலத்தில் குழந்தையாக பிறந்ததால் இத்திருத்தலம் ஸ்ரீ வரமங்கை என்று அழைக்கப்படுகிறது. ஆதிசேஷன் இத்திருத்தலத்தில் பெருமாளை நோக்கி தவமிருந்து மகாவிஷ்ணுவினுடைய சுமக்கும் பாக்கியத்தினை பெற்றான். அதுபோலவே கருடாழ்வாரும் இத்திருத்தலத்தில் தவம் இருந்து வைகுண்ட வாசலின் வாயிற்காப்போனாக நிற்கும் பேரும் பெற்றார். திருத்தலத்தின் தல வரலாறு மற்றும் தீர்த்தம் சிறப்புகள் இதனைத் தொடர்ந்து இக்கோவிலின் அமைப்பை பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். நாங்குநேரி வானமாமலை திருக்கோவில். இத்தலத்தின் இறைவனை நாம் தரிசிக்க செல்லும் பொழுது நம்மை வரவேற்கும் விதமாக அமைந்திருக்கிறது ராஜகோபுரம். கம்பீரமாக ஓங்கி உயர்ந்து நிற்கின்ற இந்த ராஜகோபுரத்தை தரிசனம் செய்துவிட்டு உள்நோக்கி நாம் சென்றால் பந்தல் மண்டபமும் அதனை அடுத்த பெரிய மண்டபமும் நாம் காண முடியும். இந்த மண்டபங்களில் தங்க ரதமும் பல்லக்குகளும் அமைய பெற்றுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி உத்திர தினத்தன்று உற்சவர் தங்கத்தேரேறி பவனி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இப்பகுதியை ஆண்ட செவ்வந்தி நாயக்கர்கள் இத்தலத்திற்கு நிறைய திருப்பணிகள் செய்துள்ளனர். அதில் ஒன்றுதான் செவ்வந்தி மண்டபம். செவ்வந்தி நாயக்கர்களால் அமைக்கப்பட்ட செவ்வந்தி மண்டபம். திருவிழா காலங்களில் இந்த மண்டபத்தில் உற்சவமூர்த்தி எழுந்தருளி பக்தர்களுக்கு ஆசி வழங்கி வருகிறார். இக்கோவிலில் உள்ள மண்டபங்களில் வீரப்ப நாயக்கர் மண்டபம் கண்டுகளிக்க வேண்டிய ஒன்றாகும். அற்புதமான சிற்பங்கள், கலை பொக்கிஷங்களாக திகழ்கின்ற இந்த வீரப்ப நாயக்கர் மண்டபத்திற்கு அப்பால் லக்ஷ்மி வராகர், லக்ஷ்மி நாராயணர், தச அவதார மூர்த்திகள் என அனைவருக்கும் தனித்தனி சந்நிதி இருப்பதை நாம் காண முடியும். இத்திருத்தலத்தின் கருவறையில் அருள்மிகு தோத்தாத்திரிநாதர் பட்டாபிஷேக திருக்கோலத்தில் அமர்ந்த நிலையில் காட்சி தருகிறார். இவருக்கு இருபுறமும் ஸ்ரீதேவியும் பூதேவியும் இருக்க ஊர்வசியும் திலோத்தமையும் சாமரம் வீசிக்கொண்டிருக்கின்றனர். ஆழ்வார்களில் நம்மாழ்வார் இத்தலத்து இறைவனை நோயற்ற நோன்பு என 10 பாசுரங்களில் பாடி மங்களாசாசனம் செய்துள்ளார்.
கோவிலின் கொடிமரம், கொடிமரத்திற்கு பின்பாக அமைந்திருக்கிறது குலசேகர மண்டபம். இந்த மண்டபத்தில் 11 ஆழ்வார்களையும் நாம் தரிசிக்க முடியும். நம்மாழ்வார் இத்திருத்தலத்தில் சடாரியாக உற்சவரின் முன் அமர்ந்திருக்கிறார். குலசேகர மண்டபத்தில் வடக்கு நாச்சியார், தெற்கு நாச்சியார், மணவாள மாமுனிகள், உடையவரான ராமானுஜர் ஆகியோர்களுக்கு சந்நிதிகள் அமைந்திருப்பதை நாம் காண முடியும். மேலும் இத்திருத்தலத்தில் ராமர், கண்ணன், சக்கரத்தாழ்வார் இவர்களுக்கான தனித்தனி சந்நிதிகளும் அமைந்திருக்கின்றன. மூலவரின் மேல் அமைந்திருக்கின்ற விமானம் நந்தவர்தன விமானம் ஆகும். பிரம்மா, இந்திரன், சிந்து நாட்டரசன், கருடன், ஊர்வசி, திலோத்தமை ஆகியோர் இத்தல பெருமாளை தரிசனம் கண்டுள்ளனர். தங்கமயமான ஆதிசேஷன் குடைபிடிக்க வைகுண்டத்தில் மகாவிஷ்ணு இருக்கும் திருக்கோலத்தை நாம் இங்கு தரிசிக்க முடியும். மேலும் கருவறையின் அருகில் பிருகுமா முனிவர், மார்க்கண்டேயர், சந்திரர், சூரியர் ஆகியோர்களின் மூலஸ்தானமும், வெளியே விஸ்வக்னேஸ்வரர் ஆக 11 பேர் ஏகசனத்தில் இருப்பது கண்கொள்ளா காட்சியாக அமைந்திருக்கிறது. இக்கோவிலுக்கு வருகின்ற பக்தர்கள் பெருமாளிடம் தங்களது வேண்டுதல்களை பிரார்த்தனையாக வைக்கின்றார்கள். வேண்டுதல்கள் நிறைவேறியதும் கோவில் அலுவலகத்திலேயே நல்லெண்ணெய் வாங்கி அபிஷேகத்திற்கு கொடுத்து விடுவார்கள். இத்தலத்தின் மூர்த்தியான தோத்தாத்திரி பெருமாளுக்கு அனுதினமும் நல்லெண்ணெயால் அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது. அபிஷேகம் செய்யப்பட்ட இந்த எண்ணெய் ஒரு கிணற்றில் சேகரிக்கப்பட்டு இங்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டு கொண்டு வருகிறது. இந்த பிரசாதமோ சரும நோய்களுக்கும் சகல நோய்களுக்கும் அருமருந்தாக இன்றளவும் விளங்கி வருவது குறிப்பிடத்தக்கதாகும். நாங்குநேரி வானமாமலை பெருமாள் திருக்கோவில். இந்த கோவிலினுடைய தல வரலாறு மற்றும் வழிகாட்டியை நாம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஆலயங்கள் அறிவோம் என்ற பகுதியில் நாம் அடுத்தடுத்து வேறொரு ஆலயங்களில் சந்திக்கலாம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.